வாங்க சாமிகளை வாருங்கள் சாமிகளே வாருங்கள் சுவாமிகளே சாமிகளே அங்க என்ன பாக்குறீங்க இங்க பாருங்க சொன்னங்களே பாருங்க வட அட பே அப்பம் பப்பம் லட்டு ஜிலேபி இவை பட்சணங்கள் அப்படிங்களா இதோ பாருங்க புளியோதர கலியோதர தத்தியோதர சக்கரோதர இவை சித்திராண்டங்கள் அப்படிங்களா இதோ பாருங்க இது பாலம் பாயசம் சாதம் பாயசம் சப்பரிசி பாயசம் பருப்பு பாயசம் இந்த மதுரசங்கள் பழரசங்கள் இது பாரவதிகள் இதோ பாருங்க வெண்டக்கா சுண்டக்கா புடலங்கா கஞ்சி பூசணிக்கா போய் நிறுத்தும் அடிக்கிட்ட பொரியல இது காய்கறி அது கிடைக்கட்டும் முக்கியமான பதார்த்தம் இங்கே ஐயா

தமிழ்நாட்டு தாவரம் கீரை இல்லை என்றால் பிரபுக்கள் அரைப்பிடி சாடம் கூட தொடமாட்டார்கள் கீரை வகையின் பெருமை தெரியுமா அவனுக்கு நன்றாய் தெரியும் சுவாமிகளே காலை தின்னும் அகத்தி கீரை கர்மத்திற்கு உகந்த கீரை கட்டு கட்ட கொண்டாரோ சுவாமிகளே కళ్యాణ ah సమయసాగం ah ah. கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் பஜ்ஜி அங்கே சுந்தார சொஜ்ஜி இங்கே பஜ்ஜி அங்கே சுந்தார சொஜ்ஜி இங்கே சந்தோஷ மீறி பொங்க இதுவே எனக்கு பிங்க கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் குளியோதர் இம் சோறு வெகு பொருத்தமாய் சாம்பார் குடியோதர சோறு வெகு பொருத்தமாய் சாம்பார் கூறி கிழங்கு பாரு இதுவே எனக்கு ஜோறு கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் ஏராளமான இனிக்கு இஷ்டம் போல வெட்டு கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் Aha! <laughs> <laughs> Aha! <laughs> <laughs> தேங்காய் சாதம் காலி போண்டா காலி அதை ஒரு ஒருவருக்கு உட வைக்க இது நம்ம அவமானப்படுத்துறதுக்கு இந்த பசங்க செஞ்சிருக்காங்க இத உடனே போய் சவுனி மாமா சொல்லுவான் போறப்படுது

அபிமன்யா இருந்தா இருப்பா நன்றாய் சொன்னது ஒன்றும் ஒன்று சேர்த்தால் ஒட்டி திருட்டு விட்டு சம்பந்தாசம் என்னையாசம் என்ன விடுதிக்கு வந்ததே உங்களுக்கு புத்தி மாறாட்டமாகவே இருக்கிறது இனிமேலாக ஒழுங்காக நடக்கவில்லை ஆனால் உங்கள் தலைகளுக்கு எலுமிச்சப்படம் செய்திருக்கிறேன் కిప్పణ బెడమ కిప్పణ చూ అహా ఎం ఇది చూ హ్ ఓహో వా హహా இந்த சாப்பாட்டு விஷயம் மாயமா மந்திரமா இந்திரஜாலமா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க எல்லாம் மனப்பிராந்தி மிரண்டவன் கண்ணுக்கு இருண்டவெல்லாம் தேயாம் சரி அதை விடும் சரி

കേട്ടു കിടക്ക